நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் அகமதாபாத்தைச் சேர்ந்த மாயா பிரகாஷ். நான் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக பகவத் தர்மத்தில் இருக்கிறேன். இந்த தெய்வீக பயணம் முழுவதும் எங்கள் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எங்கள் மீது பொழிந்த எண்ணற்ற அற்புதங்களை நான் அனுபவித்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் நானும் என் குடும்பத்தினரும் அவர்களின் தெய்வீக இருப்பு, கருணை மற்றும் அன்பை எங்கள் வாழ்க்கையில் உணர முடிகிறது. சோமாவால் நாங்கள் தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என் வாழ்க்கையில் பொழிந்த சமீபத்திய அற்புதங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏப்ரல் மாதத்தில் நேமத்தில் நடந்த பக்தி ஞான யஜ்ஞத்தில் கலந்து கொள்ளும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அங்கு என் மகளின் பெயரில் வரபூஜை செய்தேன். ஒரு தாயின் மனமார்ந்த பக்தியுடன் அவளுக்கு அகமதாபாத்தில் ஒரு குறிப்பிட்ட சம்பளத் தொகையுடன் ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் எல்லையற்ற அருளால் ஜூலை மாதம் நான் வேண்டிக் கொண்ட அதே சம்பளத்துடன் என் மகளுக்கு அகமதாபாத்தில் உள்ள அதானியிடமிருந்து ஒரு நியமன கடிதம் கிடைத்தது. அவர்களின் துல்லியமான மற்றும் அன்பான பதிலை கேட்டு என் இதயம் நன்றியால் நிரம்பி வழிந்தது. விரைவில் மே மாத இறுதியில் எங்கள் நிறுவனம் கலைக்கப்பட போவதாக எனது அப்போதைய முதலாளி எனக்கு தெரிவித்தார். மேலும் வேறு வேலையை தேடத் தொடங்குமாறு எனக்கு அறிவுறுத்தினார். நிறுவனத்தின் நிலைமை காரணமாக ஜனவரி மாதத்திலிருந்து நான் ஏற்கனவே வேலை தேடிக் கொண்டிருந்தேன். ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. இருப்பினும் நிலைமை மோசமாக மாறிய போது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக அருள் உடனடியாக கிடைத்தது. எனக்கு ஆச்சரியமாக வெறும் நான்கு நாட்களுக்குள் முப்பது பர்சன்டேஜ் சம்பள உயர்வுடன் பாதுகாப்பான ஒரு புதிய வேலை எனக்கு கிடைத்தது. எனக்கு தேவையான சரியான தருணத்தில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் ஒரு தங்க கதவை திறந்து அவர்கள் தங்கள் குழந்தைகளின் கைகளை ஒருபோதும் விட்டு விடுவதில்லை என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்தார். ஜெய் போலோ சகல ஐஸ்வர்ய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய். அவர்களின் தெய்வீக தாமரை பாதங்களில் கோடி கோடி பாத நமஸ்காரங்கள்.